தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
புதுக்கோட்டை மாவட்டம் உசிலங்குளம் பேரறிஞர் அண்ணா நினைவு மாநகராட்சி தொடக்கப் பள்ளியில் சத்துணவு ஊழியராக பணிபுரியும் நித்யா என்பவர் உணவில் விஷம் வைத்து கொன்று விடுவேன் என மாணவ மாணவியரை மிரட்டியதாக கூறி பெற்றோர் பள்ளியை முற்றுகையிட்டனர். தலைமை ஆசிரியர் கோமதியுடன் ஏற்பட்ட மோதல் போக்கு காரணமாக நித்யா மாணவர்களை மிரட்டுவதாக பெற்றோர் குற்றம் சாட்டினர்.
ஆ.
பிள்ளைய சாப்பிடாம இருக்குதுன்ட்டு நீங்க சாப்பிட மாட்டீங்க, நான் உங்களுக்கு என்ன விஷத்தையா கொடுக்குறேன் அப்படின்னு தான் சொல்லுச்சு அப்படிங்கிறாங்க அந்த சத்துணவு டீச்சர் அப்படின்னு சொல்றாங்க.
ம். யார் சொன்னது?
நம்ம வந்து நம்ம வந்து பார்க்க கிடையாது, சொல் கேள்விதான். இப்ப கேட்டதுக்கு அந்த மாதிரி தான் சொல்லுச்சு. சாப்பிடாததுக்கு உங்களுக்கு என்ன நான் விஷத்தையா கொடுக்குறேன், நீங்க சாப்பிடுங்கடா அப்படின்னு சொன்னதாக சொல்லிக்கிறாங்க. அது என்ன,
அதுக்கு என்ன இப்ப என்னாச்சு? நீங்க வந்தீங்களா இப்ப பேரண்ட்லாம்
நான் எங்க எங்க பே- பேர ரெண்டு பிள்ளைங்க இங்க படிக்குதுங்க சார்.
கேட்கறக்காண்டி வந்தீங்களா?
நான் எனக்கு தெரியாது, நான் உங்க ஸ்கூல்ல விட்டுட்டு போயிட்டேன். ஹெச்எம் வந்து போடி வா போ அது போடி வான்னா சொல்ல, அந்த பொம்பளை அப்படிதான் என்னைய பத்தி போட்டு விடுது வைக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.